ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான Getting Married to the Girl I Hate season one episode எயிட்டை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசுகிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கு, நிறைய பேர் புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த எபிசோடில் ஒரு புது கேரக்டர் ஒரிஜினல் அனிமேலேயே நான் பேசுகிறத விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுவா. ஸோ இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸை மட்டும்தான் நான் உங்களுக்கு explain பண்ண முடியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Getting Married to the Girl I Hate season one episode eight. நம்ம ஹீரோ தனியாக இருக்கும்போது ஒரு ஜூனியர் பொண்ணு நம்ம ஹீரோட்ட வந்து பேசுறா. யாரை நம்ம ஹீரோ பார்க்குறான். இவளை பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு ஏதோ ஞாபகம் வருது. நான் மாஹோ அப்படின்னு வா சொன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியாத நம்ம ஹீரோ சொல்றான். சரி பரவாயில்ல, நீங்க என்னோட டைப்பு, என் பாய் ஃப்ரெண்டா இருக்கீங்களா அப்படின்னு வா கேட்கறா. அப்படின்னு தெரியாத ஒருத்தரை பார்த்தோன்னே எப்படி பாய் ஃப்ரெண்டான்னு கேட்கறான்னு கேட்டா உங்களை பத்தி எனக்கு தெரியுமே அப்படின்னு வா சொல்றா. முடியாத நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ணா நீங்க அக்கானி கூட தான் வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வா சொல்லவோ பிளாக் மெயில் பண்றியா நம்ம ஹீரோ கேட்கறான். நான் தான் சொன்னேனே உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்னு அப்படின்னு வா சொல்லவும் நீ யாரை நம்ம ஹீரோ கேட்கறேன், என் கூட டேட்டிங் வர ஒத்துக்கோங்க அப்படின்னு வா சொல்றா. இல்லைன்னா எல்லார்கிட்டயும் நான் சொல்லிருவேன், எல்லாருக்கும் தெரியுமா அவன் அக்கானிவோ ஒன்னான வா சொல்ல வரவோ டக்கு நம்ம ஹீரோவா வாயை பொத்துறான். சீசே டக்குன்னு இவங்களை வந்து ஒரு கிக்கு விடுறா. சீசே பிரதரை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு வா சொல்லவும் பாவ் நீ ரொம்ப கியூட்டா டால் மாதிரி இருக்க ஒன்று நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வா சீசேவை தூக்கிட்டு போக கிட்னாப் பண்ணாத நம்ம ஹீரோ சொல்றான்.
போகவும்
பெல் அடிக்கவோ சரி டைம் ஆயிடுச்சுன்னு வா கிளாஸுக்கு ஓடி இருந்தா. இவா டேஞ்சரஸா இருக்கா, கேர்ஃபுல்லா இருக்கணும்னு ஷீசே சொன்னா கொஞ்சம் விட்டா உன்னை கடத்திட்டு போயிருப்பா நம்ம ஹீரோ சொல்றான். இன்னைக்கு கிளாஸ் ரூம் டியூட்டி இருக்கு. அக்கானி ஷீசே மத்த எல்லாரும் போயிருந்தாங்க. இங்க ஹோஜோ இருக்காங்களா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கேட்கவும் கியூட்டான பொண்ணுங்கெல்லாம் ஒன்னிய தேடியே ஏன்டா வருது அப்படின்னு பசங்கெல்லாம் நம்ம ஹீரோவை முறைக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் வெளியே ஓடி வந்துருதான். எதுக்கு உனக்கு என்ன பிடிச்சிருக்கு நம்ம ஹீரோ கேட்டா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டு நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்கன்னு வா சொல்றா. பட் நம்ம ஹீரோ அதை நம்பல. வா சறுக்கிட்டு வரவும் விழாம இருக்கணும்னு நம்ம ஹீரோ பிடிச்சிருந்தா ரிஸ்க் எடுக்காத நம்ம ஹீரோ சொன்னா லைஃப் ரொம்ப ஷார்ட் ஆனது, ரிஸ்க் எடுக்கலைன்னா எப்படி அப்படின்னு வா சொல்றா. நம்ம எப்ப சாவோன்னு யாருக்கும் தெரியாத, அதான் நான் உங்ககிட்ட குயிக்கா கன்ஃபஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வா சொல்லிட்டு இவன் நீங்க ஒன்னா வாழ்ந்தாலும் அகனே உங்களுக்கு பிடிக்காதானு கேட்டா பிடிக்கும்னு சொல்ல முடியாது பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது நம்ம ஹீரோ சொன்னா. அப்போ உங்களுக்கு என்ன குயிக்கா பிடிச்சிரும் அப்படின்னு வா சொல்லிட்டு புதுசா உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்வீட் ஷாப் தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் காமிக்கணும் அப்படின்னு வா கேட்கவோ சரி நம்ம ஹீரோ கூட்டிட்டு போனா ஸ்வீட்ஸ் வேணும்னு கேட்டுட்டு பர்கர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் நம்ம ஹீரோ கேட்கறான். ஸ்வீட்ஸோட இது டேஸ்டா இருக்கும்னு வா சொல்லுவோம். ஆமா எனக்கும் கப்ராமன்லாம் ரொம்ப பிடிக்கும், பட் என் அக்கானே தான் சாப்பிடவே விட மாட்டான் நம்ம ஹீரோ சொல்லுவோம். என் சிஸ்டர் ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிடவே விட மாட்டான்னு சொல்லுவோம். ஓ உனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா நான் ஒரு லிட்டில் சிஸ்டர், நான் ரொம்ப கியூட்டா இருக்கல அப்படின்னு வா கேட்கவும் கியூட்டா இருந்ததுன்னா என் சிஸ்டர் ஷீசி தான் நம்ம ஹீரோ சொல்றான். உங்க கையில சாஸ் இருக்கு கொண்டாங்கன்னு வா லிக் பண்ணிட்டு அதை டக்குன்னு ஒரு போட்டோவும் எடுத்துருத்தா. அடி பாவி எதுக்கு அதை போட்டோ எடுத்து டெலிட் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா முடியாதுன்னு வா ஓடி இருந்தா. நம்ம ஹீரோவா அவளை துரத்திட்டு போனா ஒரு முக்குல உட்காந்தவா மூச்சு வாங்கிட்டு இருக்கா. டக்கு நம்ம ஹீரோவை போயிட்டு டெலிட் பண்ணுன்னு சொல்லப்போ இதுக்கு மேல உன்னால ஓட முடியாது சரி அப்படின்னு சொல்லி அவ டெலிட்டோ பண்ணிருந்தா. சரி வா ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட் போலான்னு சொன்னா என் மேல கோவம் இல்லையான்னு கேட்டா அந்த பிக்சரா நீ டெலிட் பண்ணிட்டல அது போதும் நம்ம ஹீரோ சொல்றான். உங்களுக்கும் அக்கானிக்கும் செட் ஆகுது, ஆனாலும் நீங்க ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு வா கேக்குறா. சில காரணத்துக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் அதை பண்றோம் நம்ம ஹீரோ சொல்றான். சரி சேஃபா வீட்டுக்கு போ நம்ம ஹீரோ கிளம்புனா நான் உங்க வீட்டுக்கு தான் வரப்போறேன் அப்படின்னு வா சொல்றா. டேட்டிங்னா எயிட்டீன் பிளஸ் பண்ணாதானே அது முடியும்னு கேட்கவோ ஒழுங்கா வீட்டுக்கு போயிரு நம்ம ஹீரோ சொன்னா. என்ன யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட பாக்குறீங்களா, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு வா கத்துறா.
உங்களையும்
உங்களையும் அக்கானேவையோ பத்தி மொத்த ஸ்கூலுக்கும் சொல்லிருவேன் வா மிரட்டவும் வேற வழி இல்லாம சரி நம்ம ஹீரோ அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அக்கானே வந்து கதவை திறக்கவும் அக்கானே நான் explain பண்ண நம்ம ஹீரோ கவலைப்பட்டா. ஏன் லிட்டில் சிஸ்டர் கூட நீ என்ன பண்றேன்னு அக்கானே கேட்கறா. இவ வா சிஸ்டரா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறா. சிஸ்டர் பாத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி மக போயிட்டு அக்கானேவை கட்டி பிடிக்கிறா. உன் பாடியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ இப்ப ரொம்ப பெருசா வளர்ந்துட்டல அப்படின்னு சொல்லி மக வந்து அக்கானேவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கா. போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி அக்கானே வந்து மாகாவை பின்னாடி தள்ளவும் எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு வாசின்னு போடுறா. உண்மையிலேயே உனக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லி அக்கானே வந்து அக்கறையா விசாரிக்கிறா. உன் சிஸ்டர் இறந்துட்டான்ல நான் நினைச்சேன் நம்ம ஹீரோ கேட்டானா அப்படி சொல்லவே இல்லையா அக்கானே சொல்றா. அவ ரொம்ப தூரமா போயிட்டா அப்படின்னு தான் அக்கானே சொன்னது இப்பதான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது. சாகிறதுக்கு முன்னாடி உலகம் ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னு பாட்டிக்கிட்ட காசை வாங்கிட்டு இத்தனை நாள் ஊர் சுத்திட்டு இருந்தேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுனால உங்களை இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு வந்திருக்கேன். ஒரு லிட்டில் சிஸ்டரா அவங்க கல்யாணம் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட வேணாமா? ஏன்னா ஒரு பெட்டு தான் இருக்கு, நைட் நீங்க ஒன்னாவா தூங்குவீங்கன்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு அவங்க சொன்னா அதை பண்ணிட்டீங்களான்னு கேட்டா அப்படி எங்களுக்குள்ள எதுவும் நடக்கல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. கையை பிடிக்கிறது ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல ஏதாச்சும் நடக்குதுன்னு கேட்டா இவன் கூடலாம் அப்படி எந்த சுச்சுவேஷனும் வராது அப்படின்னு அக்கானே சொல்றா. நெக்ஸ்ட் ஏதாச்சும் நீங்க கற்பனையாச்சும் பண்ணிருப்பீங்களேன்னு கேட்கவோ ரெண்டு பேரும் வெக்கப்படுறாங்க. உங்க நைட் லைஃபையும் நான் இன்வெஸ்டிகேட் பண்ணும், இங்க தான் தங்க போறேன் அப்படின்னு வா சொல்றா. நான் எங்க நைட்டு தங்குனா என்ன ஏதோ பண்ணிருவீங்கன்னு உங்களுக்கு பயமான்னு மாஹோ கேட்கவும் என் தங்கச்சி மேல கை வச்சா அவ்வளோதான் அக்கானே சொல்றா. குக்கிங்க சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு வான்னு மாஹோ கூட்டிட்டு போறா. மாஹோக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால அக்கானி போட்ரேஜ் ரெடி பண்ணுவோம் திரும்பவும் போட்ரேஜா சின்ன வயசுல இருந்து அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு அப்படின்னு மாஹோ சொன்னா. நான் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ல இதை பண்ணி தரேன் அப்படின்னு வா சொல்றா. போட்ரேஜ் வேணான்னு மாஹோ சொன்னா. ப்ரோட்டீனுக்கு ஏதாச்சும் ஆட் பண்ணணும்னு ஃப்ரிட்ஜ் திறந்தா ஷீஸே ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃப்ரீஸ் ஆகி இருக்கு. ஷீசேவை வெளியே எடுத்து போட்டா அசையாம கிடக்குறா. வாயோட வாய் வச்சு ஓதுன்னு ஷீசே சொல்லவோ இவளுக்கு எதுவும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நான் ஓதுறேன் மாஹோ வந்தா என் பிரதர் மட்டும் தான் இதை பண்ணணும் அப்படின்னு வா சொல்றா. ஆமா அவ எதுக்கு உன்னை பிரதர்னு கூப்பிடுறா, நீ ஷீசேக்கு மட்டும் தான் பிரதர்னு சொன்னா. இல்ல எனக்கும் பிரதர் தான் அப்படின்னு வா சொல்லவும் யாருக்கு அவன் பிரதர்னு மோதி பாத்திரலாம் அப்படின்னு ஷீசே கூப்பிடுறா. பிக் பிரதர் நான் தான் உனக்கு என்ன கரெக்டான லிட்டில் சிஸ்டர்ல அப்படின்னு மாக வந்து கொஞ்சம் இதுக்கு உனக்கு ஜீரோ பாயிண்ட்ஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். ஷீசேக்கு மட்டும் தான் அவன் பிரதர் அப்படின்னு சொல்லி இப்போ ஷீசே அடுத்து வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றா. நான் தடுக்கி விழுந்துட்டேன் என்ன தூக்குறியா பிரதர்னு வா கேட்கவோ டக்கு நம்ம ஹீரோவா அவளை தூக்க போறேன். பர்ஃபெக்ட் ஸ்கோர் நம்ம ஹீரோ கொடுக்கவும் ஷீசே உண்மையிலேயே கியூட்டான லிட்டில் சிஸ்டர் தான் சொல்லவும் ஏன் கண்ணுக்கு நீ தான் கியூட்டான லிட்டில் சிஸ்டர்னு அக்கானே சொல்றா. இப்போ அக்கானேவும் மாகவும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீ இங்க வந்ததை ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அப்படின்னு அக்கானே கேட்டா உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் சிஸ்டர் நான் உனக்கு ஒரு சஜஷன் கொடுக்கவா, நான் வேணா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா? பாட்டி அவங்களோட லெகசி விட்டு போக கூடாதுன்னு தானே இதை பண்றாங்க. நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அது தொடரும், பாட்டியும் அவன் மெடிக்கலுக்கான ஃபீஸையோ கட்டிடுவாங்க. ஏன் அவன் கூட ஒன்னா இருந்து டார்ச்சர் அனுபவிக்க வேணாம் என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா அவனை உன்கிட்ட விடுறது எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு, அப்புறமா அவன் கப்ராமனெல்லாம் வாங்கி சாப்பிடுவான்னு சொல்லவும் எனக்கு அது ஓகே தான் அப்படின்னு வா சொல்றா. அப்புறமா ஜாம்பி கேம் விளையாடுவான்னு சொன்னா எனக்கும் அது பிடிச்சிருக்கு அப்படின்னு வா சொல்லவும் லவ் பண்ற பர்சனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இல்லையான்னு அக்கானே கேட்கவும் அவன் என்னோட டைப் தான் சோ கவலைப்படாத அப்படின்னு வா சொல்றா. ஹீரோ கூட சேர்ந்து எடுத்த போட்டோவா அவ டெலிட்னு பண்ணல, அதான் அக்கானே கிட்ட காமிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல வச்சு மீட் பண்ணலையா அப்படின்னு அக்கானே டென்ஷன் ஆகுறா. நீ அதை பத்தி கவலைப்படாத, அவனை இனி என் கிட்ட விட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்புற. பட் அக்கானிக்கு அது கொஞ்சம் ஒரு மாதிரி வலிக்குது. நம்ம ஹீரோ குளிச்சுட்டு இருக்கவும் இப்போ மகா அந்த இடத்துக்கு போறான். முதுகு தேய்ச்சி விட்றேன்னு வா சொன்னா நான் ஆல்ரெடி தேய்ச்சிட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். இங்க இருந்து நீ ஓடி போக பார்த்தா நீ என்ன அட்டாக் பண்ணிட்டேன்னு என் சிஸ்டர்ட்ட நான் சொல்லிடுவேன், அவ என்னதான் நம்புவா அப்படின்னு சொல்லவும் சரி நம்ம ஹீரோவும் ஓடாம அந்த இடத்துலயே இருக்கான். உன் ஃபேமிலியை தவிர்த்து நீ மத்த பொண்ணுங்க கூட குளிச்சது இல்ல இல்ல அப்படின்னா இதுதான் நமக்கான ஃபர்ஸ்ட், பேசாம நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? என் சிஸ்டர்னா உன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பா, உனக்கும் அவளை பிடிக்கல, பட் நான் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறேன், நீ என்ன என்ன வேணா பண்ணிக்கலாம், நீ அவ கூட சேர்ந்து குளிச்சிருக்கியா கிடையாது, பட் நான் உனக்காக எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்னு வா சொல்றா. ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு வா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றா. பட் நம்ம ஹீரோ எந்த பதிலும் கொடுக்காம வந்துருத்தான். சிஸ்டர் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கா, அவ சமாளிக்கிறது கஷ்டம் நம்ம ஹீரோ சொன்னா. ஹாஸ்பிட்டல்ல படுத்தே கிடந்தவா இப்படி இருக்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, அவ சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு அக்கானே சொன்னா. நம்ம ஹீரோ அமைதியாவே இருக்கான். சைட்டோ என்கிட்ட பிரேக்கப் பண்ணுன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்கவும் நீ பிரேக்கப் பண்ண சொல்ல போறியா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக்கிங்கா கேட்டா சும்மா தெரிஞ்சுக்க கேட்டேன்னு வா சொல்லவும் நான் பிரேக்கப் பண்ண சொன்னா நீ ஒத்துக்கிடுவியா நம்ம ஹீரோ கேட்கறான். அது வந்து அப்படின்னு சொல்லி அக்கானி அப்படியே தாங்கிட்டு இருக்கா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத இன்டெரக்டா நமக்கு காமிக்கிறாங்க. பட் ரெண்டு பேரும் அவங்களோட ஃபீலிங்ஸை ஓப்பனாக ஒத்துக்கிடல. இப்போ மாகோவரா இவங்களுக்கு குறுக்கால வந்திருக்கா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.